வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் வந்து Tentkotta O T T review தான் பார்க்க போகிறோம். இப்போது ரீசெண்டாக வந்து இந்தியாவில் லான்ச் ஆகிடுச்சு, அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில், ஆப்பிள் ப்ளே ஸ்டோரில் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணலாம், இன்ஸ்டால் பண்ணலாம். இப்போது வந்து Tentkotta ஆப்பில் தான் நான் இருக்கேன். இப்போது இப்போது இது வந்து மோஸ்ட் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆப் வந்து ஸ்டார்டிங் அதர் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது அந்த அளவுக்கு ஒர்த் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து வளர்ந்து வர ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம். ஸோ இது வந்து கூடிய விரைவில் வந்து அமேசான் ப்ரைம் வீடியோக்கெல்லாம் டஃப் கொடுக்குற மாதிரியான இது இருக்குது. ஸோ நீங்கள் படம் பார்க்கணும், ஒரு ஓடாத படங்கள் இல்லை ஓடக்கூடிய படங்களை வந்து நீங்கள் இதில் பார்க்கலாம். இந்த ஹவுஸ் கீப்பிங் எல்லாம் அட்லீஸ்ட் ஓரளவுக்கு ஆவரேஜாக ஓடி இருக்குது. ஃபயர், ஸோ இதெல்லாம் வந்து இப்போது கொண்டு வந்திருக்காங்க இதெல்லாம் இந்த பிளாட்ஃபார்மில். ஸோ நிறைய லாங்குவேஜஸ் அவைலபிளாக இருக்குது. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் அப்படின்னு சொல்லி நிறைய லாங்குவேஜில் பார்க்கலாம் நீங்கள். ஸோ நான் இந்த ஓடிடி இந்த இன்டர்ஃபேஸ்க்குள்ளே தான் நான் இருக்கேன் இப்போது. இதில் என்ன விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா, ஜியோ சினிமா மாதிரி அந்த அளவுக்கு பக் ஆகலை. ஸோ நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது இந்த ஆப், இந்த ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு. ஸோ நான் அதுக்குள்ளே தான் இருக்கேன். பட் நீங்கள் இனிஷியலாக நான் கிளிக் பண்ணுறேன், நான் இந்த படம் பார்க்கணும் அப்படின்னா நான் கிளிக் பண்ணுறேன். நீங்கள் வந்து பேஸ் ப்ரைஸ் பிளானோட பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ நான் அதுக்குள்ளே தான் இருக்கேன் நான் இப்போது. ஸோ அவங்க பர் மந்த் நீங்கள் ஃபிஃப்டி கட்டி நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். பட் கம்பேரிட்டிவ்லி ஓகே தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா மற்ற ஓடிடி பிளாட்ஃபார்ம் கம்பேர் பண்ணும்போது இது ப்ரைஸ் பிளான் கம்மி தான். அட் the same time இங்கே நிறைய கண்டென்ட்ஸ் கொடுத்தா இன்னும் பெட்டராக இருக்கும்னு தோணுது. மீன்வைல் லைக் that இந்த மாதிரி பெஸ்ட் கண்டென்ட்ஸ் எல்லாம் கொடுத்தா இன்னும் பெட்டராக ஃபீல் ஆகும். அட் the same time இவங்களோட இது வந்து நல்ல ஒரு இன்டர்ஃபேஸ் இருக்குது. ஸோ இந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில் ரீசெண்டாக firemovie ஆட் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பழைய மூவிஸ், ஓல்டு மூவிஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் பார்க்கலாம். ஸோ கேப்டன் கலெக்ஷன் சொல்லி அவங்க நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ பழைய ஃபேன்ஸ் எல்லாம் இருந்தீங்க, கேப்டன் ஃபேன்ஸ் எல்லாம் இருந்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு சில படம்லாம் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் அதில் பார்க்கலாம். At the same time retro கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. இப்போது நியூவாக ரிலீஸ் ஆன இந்தியன் டப்புடு மூவிஸ் கூட அவைலபிளாக இருக்குது. பட் அந்த அளவுக்கு ஒர்த்தான்னு தெரியல. பார்த்து யூஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் யூஸ் பண்ணிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த ஆப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ ஜஸ்ட் ஒரு ரிவ்யூ தான் இந்த ஓடிடி. இன்னொரு என்னோ என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இது வந்து நல்ல நல்ல ஒரு குவாலிட்டியான H D four K premium quality அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு இன்டர்ஃபேஸ் கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு இது இருக்குது. ஃபைனலி இந்தியாவில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுதான் guys. So for more update stay tuned.